அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து இருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில வரைக்கும் குரு பகவான் வக்ர சஞ்சாரம் செய்ய போறாரு சுமார் நூத்தி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசில வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு எனவே இந்த வக்ர சஞ்சாரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத டீட்டெயிலா பாக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போ அந்த குரு வக்ர பலன்கள் கண்ணி ராசி அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்ர நிலையாக போறாரு பொதுவா குரு பகவான் நமக்கு ஒரு முழு சூப்பராக வந்துருவார் அதுலேயும் ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார் ஆனால் அதை நம்ம பெருசாக கோச்சார ரீதியாக எடுத்துக்க வேண்டாம் எனவே குரு பகவானை பொறுத்த அளவு நமக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு கண்டிஷன்ல தான் இருப்பார் ஏன்னா நான்காம் அதிபதி ஏழாம் அதிபதி அவர் ஒன்பதாம் இடத்துல சஞ்சார செய்கிற ஒரு காலகட்டம் இது இந்த

தரக்கூடிய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கறதெல்லாம் ஏற்பட்டுச்சு அதுலயும் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆகவே நிறைய அந்த பிரச்சனை குழப்பம் போட்டியான ஒரு சூழ்நிலை உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆனிச்சு அது மேலும் மேலும் பிரச்சனையா மாறாம எல்லாமே கண்ட்ரோல் ஆனிச்சு எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துகிட்டு இருந்துச்சு இந்த குரு வக்ரம் அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து குரு வக்ரம் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல ஆகவே அடுத்து ஒரு நூத்தி நாட்கள் சற்றே கவனமா இருக்கணும் அதுலயும் வந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த அளவுக்கு பேவரா இல்ல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே நியூட்ரல் ஆகும் ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு அவை நவம்பர் பதினைந்துக்கு பிறகு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு சிறப்பான ஒரு பவர் உங்களுக்கு கிடைச்சிடும் எவ்வளவு குழப்பம் ஏற்பட்டாலும் அதை நிர்வகித்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் மேலும் அதை தாங்கி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு புத்தி சாதுரியம் அப்படிங்கறதுலாம் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நமக்கு கிரியேட் ஆயிடும் அவை நவம்பர் பதினைந்து வரைக்கும் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் இப்போ இந்த குரு வக்ர பலன்கள் எதிலாம் நம்ம கவனமா இருக்கணும் எதன் வகையில நமக்கு ஃபேவர் அப்படிங்கறத இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து நம்ம எடுத்துட்டோம்னாக்கா பத்தாம் இடம் அந்த அளவுக்கு பாதிப்படையில பத்தாம் இடம் பதினோராம் இடம் எல்லாம் பெருசா வீக் ஆகல அதனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நமக்கு அஸ்யூஷலா அப்படியே நியூட்ரலா போயிட்டு இருக்கும் இந்த நேரத்துல என்ன ஒரு பிரச்சனை ஆகும்னாக்கா சுயஸ்தானத்தை குரு பகவானுடைய வக்ர பார்வை ஆதிக்கம் செலுத்துது மேலும் நம்முடைய மூன்றாம் இடத்தை குரு பகவானுடைய வக்ர பார்வை ஆதிக்கம் செலுத்துது சனி பகவானுடைய வக்ர பார்வை ஆதிக்கம் ஆட்சேபம் ஆகவே ஏதாச்சும் இந்த தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுல துணிஞ்சு இறங்க முடியாத ஒரு மனநிலை இருக்கும் அதிகமா யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும் இந்த சுயஸ்தானத்துல கேது இருக்கிறதே ஒரு சில குழப்பம் தான் தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியாது ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது மனநிலையில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் அது மட்டும் இல்லாம எடுத்த முடிவை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நியூட்ரல் பண்றது சிறப்பான ஒரு பலன்களை ஏற்படுத்தும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம் இருக்கிறது நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அதுலயும் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் ஸ்தானம் சற்றே பலம் இழக்குது எனவே இந்த காலகட்டத்தில் எதிலையுமே துணிந்து இறங்க முடியாத ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு ஆகவே நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா கரெக்டா ஒரு பிளான் பண்ணிட்டு அந்த பிளானை சரியா எக்ஸிக்யூட் பண்றது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அடிக்கடி பிளானை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுலாம் இப்போ அட்வைசபிள் கிடையாது எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற தொழில் உத்தியோகத்தை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே சைட்ல ஏதாச்சும் நீங்க தேடலாம் ஆனா முக்கியமான முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம் ஏன்னா சுயஸ்தானம் இடம் இதெல்லாம் கொஞ்சம் பலம் இழந்திருக்கு அவசரப்பட்டு ஒரு முடிவையோ ஒரு மாற்றத்தையோ செய்ய வேண்டாம் இப்ப ஏதாச்சும் பிளான் பண்றீங்கன்னா ஜஸ்ட் அதை பிளானிங்கோட இருக்கட்டும் அப்படியே கொஞ்சம் தள்ளி போட்டு காலம் தாழ்த்தி பண்றது சிறப்பு நீ எந்த அளவுக்கு காலம் தாழ்த்தி ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்களோ அது அந்த அளவுக்கு நமக்கு வந்து முடியும் அடுத்த தொழில் ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள சற்றே கவனமா இருக்கணும் ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பக்ரமா இருக்காரு எனவே இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை ஏற்படலாம் கடன் வாங்கி எதையாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம் மேலும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு சில போட்டிகள் ஏற்பட்டு நீங்கலாம் எனவே இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பாக கடன் வாங்கி எதையும் செயல்படுத்த கூடாது அதுல ரொம்ப கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல ஆறாம் இடத்துல சனி வக்ரம் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் அக்டோபர் எட்டுக்கு பிறகு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம சற்றே கவனமா இருக்கணும் ஆனா லாபஸ்தானம் பெருசா பாதிப்படையில லாபஸ்தானம் நமக்கு ஆல்மோஸ்ட் பேவரா தான் இருக்கு இருக்கு பொருளாதார வரவுல பெரிய அளவுல தடையோ தடுமாற்றமோ இருக்காது மோஸ்ட்லி நியூட்ரலா டிராவல் ஆகும் ஆனா அந்த பாகியஸ்தானம் அது மட்டும் இல்லாம இந்த ஐந்தாம் இடம் மூன்றாம் இடம் சுயஸ்தானம் இதெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகுறதுனால பொருளாதாரத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம் வரக்கூடிய பொருளாதாரத்தை நிர்வகிக்க தெரியாம சரியா பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ண தெரியாம பொருளாதாரத்தை தண்ட விரைய செலவுகளா கன்வெர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவை வரக்கூடிய பொருளாதாரத்தை முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி கரெக்டா அதை யூஸ் பண்றது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அத்தியாவசிய மற்ற செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அதுலேயும் ஒன்பதாம் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமாகிறதுனால திடீர் பாக்கிய விரயங்கள் ஏதாச்சும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அது மட்டும் இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே கவனமாக செயல்படுறது நல்லது ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரமாகிற காலகட்டங்களில் அந்த தங்க அணிகலன்கள்ல ஏதாச்சும் பாதிப்புகளோ அப்படி இல்லைனா தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறதோ இது சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு சில மைனஸான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு எனவே தங்க அணிகலன் சார்ந்த விஷயங்களை சற்றே கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதாரம் சார்ந்த வகையில் வரக்கூடிய பொருளாதாரத்தை சரியா நிர்வகிக்கணும் மேலும் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறது யாருக்கும் குறிப்பா குடும்ப குடுத்தல் கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது அடுத்தது கடன் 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 வாங்கி மாட்டிக்க கூடாது காலகட்டம் நிறைய நிறைய பேருக்கு பேருக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை இப்படி ஏதாச்சும் ஒரு சில பலன்களை ஏற்படுத்தலாம் சுமை அதிகமா இருக்கிற மாதிரி மாதிரி இருக்கும் இருக்கும் சார்ந்த போற பொறுத்த வரைக்கும் அந்த பிரஷர் இருக்கிறது நல்லது தான் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரஷர் வருதோ அந்த அளவுக்கு அந்த கடனை கட்டி முடிக்கணும் எண்ணம் அதிகமாக உங்களுக்கு தூண்டப்படும் எனவே அந்த கடன் சுமையிலிருந்து நவம்பர் பதினைந்து மெல்ல மெல்ல வெளில வர ஆரம்பிப்பீங்க அது நமக்கு ஓரளவுக்கு ஃபேவராக இருக்கு பிரஷரான மனநிலை இருக்குன்னா அது சிறப்பு தான் அதனால அத நினைச்சு கவலைப்பட வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க மற்றபடி பொருளாதார ரீதியா பெருசா எனக்கு எதுவும் வீக்கா தெரியல வரக்கூடிய பொருளாதாரத்தை சரியா நிர்வகித்து அத்தியாவசியமான செலவுகளை மேற்கொள்வது நல்லது ஏன்னா சுயஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிற காலகட்டங்களில் புத்தி தடுமாறி தேவையற்ற நிறைய விரைச்சல் டூவில் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு அத்தியாவசியம் இல்லாத பொருட்களில் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே புத்தி சாதுரியத்தோட தேவையான பொருட்கள் தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் இதில் மட்டும் உங்களுடைய செலவை மேற்கொள்றதே சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவில் இரண்டாம் இடம் பெரிய அளவுல பாதிப்படையில் ஆனால் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் பாகியஸ்தானம் இது சற்றே வீக் ஆகுது அதுலேயும் ஸ்தானம் ரொம்ப வீக் ஆகுது சுயஸ்தானத்தில் ஆல்ரெடி கேது குரு பகவானுடைய வக்ர பார்வை இதெல்லாமே கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு அதுலேயும் ஏழாம் இடத்துல கேது பகவான் எனவே குடும்ப வாழ்க்கை

கொடுக்கும் ஆகவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த அளவுல இரண்டாம் இடம் பாதிப்பு ஆகல இரண்டாம் இடம் கொஞ்சம் ஃபேவரா தான் இருக்கு அதனால பெரிய அளவுல குழப்பமான சூழ்நிலை எதுவும் ஏற்படாது எல்லாத்தையும் நீங்க நியூட்ரல் பண்ற மாதிரியான ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும் அதுலயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமை காத்து செயல்படுறது நல்லது அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடாம கொஞ்சம் சுய கட்டுப்பாடோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு உணர்ச்சிவசப்பட்டு வசப்பட்டு கோபம் அதிகமா வரும் ஏன்னா சுயஸ்தானத்துல கேது இருக்கிற காலகட்டத்தில் அதிலும் குரு பார்வை குறைந்த காலகட்டம் அப்படின்னு அப்படிங்கிறதுனால உணர்ச்சி வசப்படுவீங்க அதிகமா அதிகமா கோபம் வரும் சின்ன விஷயத்து கூட மனசு தாங்காம சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லி நீங்களும் வருத்தப்பட்டு மற்றவர்களையும் வருத்தப்படுத்துறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு எனவே இந்த விஷயங்கள்ல சற்றே கவனமா செயல்படுறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மனதை அமைதிப்படுத்தி வச்சுக்கோங்க மனசுல ஏதாச்சும் ஒரு விஷயம் அசை போட்டுக்கிட்டே இருக்கும் அந்த மனசுல அசை போட்டுக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு விஷயம் உங்களை அதிகமா பேச தூண்டும் எனவே இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் எனக்கு தோணுது இதை மட்டும் கொஞ்சம் நம்ம சீர்படுத்திக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் அடுத்த திருமண முயற்சி அந்த காலகட்டங்களில் செயல்படுத்த செயல்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சிறப்பான முறையில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாரு ஆனால் அந்த அக்டோபர் எயிட்ல இருந்து வக்ரம் ஆகிறாரு அவை அக்டோபர் எயிட்ல இருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை அதுலேயும் மெயினாக பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்து வரைக்கும் பெரிய அளவுல ஃபேவரான பலன்களை எதிர்பார்க்க முடியாது நவம்பர் பதினைந்துக்கு பிறகு உங்களுடைய முயற்சி கேட்ட ஒரு சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு தான் திருமண முயற்சி சார்ந்த வகையில் முக்கியமான மாற்றங்கள்லாம் ஏற்படும் முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள்லாம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல வச்சுக்கிறது சிறப்பு மோஸ்ட்லி பார்த்தோம்னா பிப்ரவரி நான்குக்கு மேல தான் இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அது வரைக்கும் பொறுமை காக்குறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் அதுலயும் ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது சஞ்சாரம் செய்யற காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த திருமண முயற்சியில இருக்கிறவங்க வரன்களை நல்லா பொருத்தி பாத்துக்கணும் உங்களுடைய சுய ஜாதகத்தோட வரன்கள் கரெக்டா இருக்கா பொருத்தம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் கரெக்டா பொருத்தி பார்த்து உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்றது சிறப்பு முடிந்த அளவுக்கு பொறுமையோட செயல்படுறது நல்லது மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த திருமண முயற்சியில நிறைய தடை தாமதம் ஏற்படுதுன்னு ஒரு சிலருக்கு நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கலாம் ஆனா அதை நினைச்சு எல்லாம் கவலைப்படாதீங்க எந்த அளவுக்கு தள்ளி தள்ளி போவதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான லைஃப் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கோச்சார ரீதியா பார்க்கும் போது ஒன் ராகு கேது இருக்கிற காலகட்டங்கள்ல மோஸ்ட்லி இந்த திருமண முயற்சிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது இந்த திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் தள்ளி வைத்து நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறது சிறப்பு எந்த அளவுக்கு நமக்கு தள்ளி தள்ளி போகுதோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்புன்னு அர்த்தம் ஆகவே அதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போகுதுனாக்க அதை நினைச்சு மகிழ்ச்சி அடையுங்க அது நமக்கு பெரிய அளவுல பாதகமான பலன்களை எப்போதுமே செய்யாது ஆகவே திருமண முயற்சி பொறுத்தளவுல பொறுமை மேலும் தொடர் முயற்சி அப்படிங்கிறது இருக்கணும் இப்போ நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில இந்த திருமண முயற்சிக்கு நிறைய பணம் கொடுத்து யாரையும் ஏமாற வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் பணம் கொடுக்காம கொஞ்சம் நியூட்ரலா எல்லாத்துலயும் டிராவல் பண்றது நல்லது அவசரம் காட்டாம இருந்தாலே இந்த காலகட்டம் நமக்கு திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும் அடுத்ததாக திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் இந்த திருமண வாழ்க்கையில நிறைய மனக்கசப்பு அதையும் பார்த்தோம்னாக்கா குரு பயிற்சிக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் வாழ்க்கை துணையோட நிறைய சண்டை போட்டுட்டு நிறைய பேர் பிரிந்து நிறைய மன வருத்தமான சூழ்நிலை நிறைய பேருக்கு வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கவலை ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய மன வருத்தம் குழப்பம் இப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு இப்போ குரு பயிற்சிக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிருக்கு பாகியஸ்தானத்துல பாகிய குரு வந்ததுக்கு பிறகு சூழ்நிலைகள் பெரிய அளவுல குழப்பம் இல்லாம ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க இப்போ மீண்டும் என்ன ஆகுதுன்னா அந்த அக்டோபர் எட்டுல இருந்து குரு வக்ரம் ஆகிறாரு எனவே இந்த காலகட்டத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம் எனவே அடுத்த ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் அதையும் குறிப்பா பாத்தோம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அதீத விழிப்புணர் இருக்கணும் அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் இருக்கணும் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்லது மேலும் இந்த காலகட்டத்துல நடந்து முடிந்த பழைய விஷயங்களை பத்தி பேசவே கூடாது இதுல ரொம்ப கிளியரா இருந்துக்கோங்க மோஸ்ட்லி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நடந்து முடிந்த பழைய விஷயத்தின பத்தி பேசி பேசி தேவையில்லாத குழப்பங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்குறது நல்லது நடந்து முடிந்த பழைய விஷயங்களை பத்தி பேசாம இருக்கிறது சிறப்பு மேலும் சுயஸ்தானம் ஆக்டிவிட் ஆகுது ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு சந்தேக குணம் அப்படியே மேலோட்டமா எட்டி பாக்குற மாதிரி இருக்கும் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு குரு பகவான் வக்ரம் ஆகிறார் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை தினை சார்ந்த வகையில் ஏதோ ஒரு வகையான மன வருத்தங்கள் மேலோட்டமா தென்படுற மாதிரி இருக்கும் அதாவது உடல் ஆரோக்கியம் சார்ந்து இருக்கலாம் அப்படின்னா உடைய நடத்தை சார்ந்து இருக்கலாம் அப்படின்னா சின்ன ஒரு விஷயம் விளையாட்டா பேச போய் அதை

மாதிரியான மனநிலை ஏற்படுத்துது ஏதோ ஏதோ ஒரு பழைய விஷயத்தையே நினைச்சு அசை போட்டுகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படுத்துது இதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் அதுலயும் பிப்ரவரி நான்குக்கு மேல சிறப்பான ஒரு புரிதலும் நல்ல ஒரு மாற்றமும் நிச்சயமா காத்துக்கிட்டு இருக்கு அதனால இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சாதாரண விஷயத்துக்கு மன வருத்தத்தை தரக்கூடிய வார்த்தைகளை வெளிவிடாம இருக்கணும் ஏன்னா இது பிப்ரவரி நான்குக்கு மேல உங்களுக்கே ரிப்பீட் ஆகுறது வாய்ப்பு இருக்கு நீ என்ன வார்த்தைகளை விடுறீங்களோ அது உங்களுக்கே ரிப்பீட் ஆகும் அதாவது நீங்க சொல்ற வார்த்தைகள் அவங்களை உண்மையிலேயே காயப்படுத்திட்டுனாக்கா அதை நினைச்சு பிப்ரவரி நான்குக்கு மேல நீங்க தான் வருத்தப்படுவீங்க அதனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியா செயல்படுங்க பொறுமையோட செயல்படுங்க அதுதான் நிச்சயமா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை பெற்று கொடுக்கும் அடுத்ததா குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல பாகியத்துல குரு வந்ததுல இருந்து குரு பார்வை ஐந்தாம் இடத்துல எனவே நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில ஒரு நல்ல செய்திகள்லாம் வெளிப்படுறதுக்கு அப்படியே மேலோட்டமா ஆரம்பிச்சிருக்கும் அதையும் பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரமா இருக்காரு அது சற்றே ஒரு சில தடை தாமதத்தை ஏற்படுத்தி ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ பரிசோதனைகளோட குழந்தை பாகியத்தை

விஷயங்கள் எல்லாம் சற்றே செயல்படுறது நல்லது மேலும் தடை தாமதம் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உணவு முறையில கவனம் செலுத்துங்க அதிகமா யோசிக்கிறது கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்றதை குறைச்சுக்கிறது நல்லது மேலும் தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு உங்க மனசை நீங்களே வருத்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படாம இருக்கிறது நல்லது கரெக்டான டயத்துக்கு தூங்குங்க கரெக்டான டைத்துக்கு சாப்பிடுங்க இதெல்லாம் நீங்க சரிவர செஞ்சுட்டு வரும்போது குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் மேலும் தடைப்படுது தாமதப்படுதுன்னா மருத்துவ ஆலோசனைப்படி அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எல்லாம் கரெக்டான ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த நேரத்தில் மனக்கட்டுப்பாடு அதிகமா இருக்கணும் ஏன்னா நிறைய பேர் பார்த்தோம்னா எதையோ யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு மணிக்கணக்கா தூங்காமல் இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு அதனால கரெக்டாக டைத்துக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டா டைத்துக்கு தூங்குங்க எதை நினைச்சி வருத்தப்படாதீங்க மோஸ்ட்லி ட்ராவலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதிகமாக வெளியிடங்களுக்கு அலையிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டு போகலாம் அதனால இந்த ட்ராவல் சம்பந்தமான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிச்சுட்டு வரும்போது நவம்பர் பதினைந்து நல்ல செய்திகள் கிடைக்கும் நவம்பர் பதினைந்து குள்ளே நவம்பர் பதினைந்து பதினைந்துக்கு பிறகு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கு நவம்பர் பதினைந்து விட்டோம்னாக்கா அதன் பிறகு பார்த்தோம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நல்ல செய்திகள் கிடைக்கும் ஆனா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல ஷோரா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கி நல்ல செய்திகள் நிச்சயமா கிடைச்சிடும் ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா நைன்த் ஹவுஸ்ல டிராவல் பண்ணுவார் ஸோ அந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப ஃபேவர்தான் தான் அதுலயும் நைன்த் ஹவுஸ்ல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு ஸோ அதுவுமே நமக்கு சிறப்பு தான் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு சில குற்றமான பலன்களை ஏற்படுத்தலாம் ஒரு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தலாம் மற்றபடி அது பெரிய அளவுல நமக்கு வீக் பண்ணாது ஏன்னா ஆட்சியோடு இருக்கிற சனி பகவான் நமக்கு நல்ல பலன்களை தான் ஏற்படுத்துவார் எனவே குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினஞ்சு விட்டோம்னா பிப்ரவரி நான்குக்கு மேல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அடுத்தாக பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல அக்டோபர் எட்டு வரைக்கும் நமக்கு பெருசா குழப்பம் இல்ல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள பெரிய அளவுல குழப்பம் இல்ல ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரம் அது ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணுது அது அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்ல முடியல குரு பார்வை மட்டும் நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில பெரிய அளவுல வருத்தம் இல்லாம பிள்ளைகளோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம ஓரளவுக்கு நம்ம நியூட்ரலா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அக்டோபர் எட்டுக்கு பிறகு சற்றே கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் அதுல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை மேலும் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியா அமர்ந்துருவாரு எனவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் அவர்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் எல்லாம் சற்று கவனமா இருக்கணும் ஏதோ ஒரு வகையான ஒரு சில மன வருத்தங்கள் பிள்ளைகள் நவம்பர் ஐந்துக்கு மேல வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பிள்ளைகளால ஒரு சில விரை செலவுகள் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேலே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் மேலும் கோவப்படக்கூடாது பிள்ளைகள் மேல கோவப்படாமல் அரவணைச்சு செயல்படுறது நல்லது எங்கேயோ உள்ள கோபத்தை வந்து நம்ம பிள்ளைகள் மேலே காட்டக்கூடாது ஸோ இதுலெல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது அதாவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஓரளவுக்கு பரவாயில்ல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் சற்றே பொறுமையோடு செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதாக மாணவ மாணவிகளுக்கு இந்த காலக்கட்டமைப்படும் எப்படி இருக்கும் பார்த்தோம்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல அதுவே படிப்பு சார்ந்த வகையில் பெரிய அளவுல தடை தாமதம் அப்படின்னு சொல்ல முடியாது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு ஆனா சுயஸ்தானமும் மூன்றாம் இடமும் கொஞ்சம் வீக் ஆகுறதுனால மாணவ மாணவிகள் ஒரு சில தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு ஆளாக்கப்படலாம் தேவையில்லாத விஷயங்கள்ல இறங்கி மனவரத்தம் அடைகிறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே படிப்பு மேல மட்டும் கவனம் செலுத்துறது சிறப்பு அதுலயும் பார்த்தோம்னாக்கா அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம இருக்கணும் குறிப்பாக படிப்பு சார்ந்த வகையில் அவசரப்பட்டு முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது அவசரப்பட்டு மாற்றங்களையும் செய்யக்கூடாது மேலும் இந்த படிப்பு சார்ந்த வகையில் ஒரு சில பயம் பதட்டம் கவலைகள் அப்படிங்கறதெல்லாம் அக்டோபர் எட்டுக்கு மேலே இருக்கலாம் ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல படிப்புல கவனம் வச்சுக்கணும் எதை நினைச்சு கவலைப்படாம ஆல்ரெடி நீங்க ஒரு பிளான் பண்ணிருப்பீங்க அந்த பிளான்ல தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க அதுல ஒரு நல்ல ஒரு செய்தி நிச்சயமா கிடைக்கும் பிளான் அடிக்கடி மாத்திக்கிட்டே இல்லாம இருக்கிறது சிறப்பு அடிக்கடி பிளான் சேஞ்ச் பண்றது இப்போ அட்வைசபிள் கிடையாது ஆல்ரெடி இருக்கிற பிளான தொடர்ந்து செயல்படுத்துறது சிறப்பு மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த பொருளாதார ரீதியா படிப்பு சார்ந்த வகையில் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் வந்துட்டு போகலாம் மற்றபடி பெருசு பெருசா எனக்கு ஒண்ணு வீக்கா தெரியல மேலும் எந்த ஒரு விஷயத்திலையும் துணிந்து இறங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இல்லாம இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயப்படக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும் பதட்ட நிலை இருக்கும் அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஓவர் கம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க மேலும் இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகள் மெயினா இதுல கவனமா இருக்கணும்னா நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்ரம் ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் ஆகவே நீங்க பழகக்கூடிய நண்பர்கள் எப்படிப்பட்டவருங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க நல்ல நண்பர்களுடைய பழக்க உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் தீய நண்பருடைய பழக்க நிச்சயமா உங்களுக்கு பாதிப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு ஆகவே நண்பர்களோட சேர்ந்துகிட்டு தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு இதுலையும் மாட்டிக்க வேண்டாம் ஏன்னா நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனையை நண்பர்களால் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் கவனமா இருந்துக்கோங்க மேலும் நண்பர்களுடைய உறவு நிலையிலும் கவனமா இருக்கணும் தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடாமல் இருக்கிறது சிறப்பு இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு பராமரிச்சாலே இந்த ஒரு காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த வகையில் நம்ம நல்லா கவனம் செலுத்த முடியும் சுயஸ்தானம் மட்டும் கொஞ்சம் வீக் ஆகுது அது மட்டும் ஏதோ ஒரு வகையில் மனமாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும் கொஞ்சம் ஆடம்பர ஆடம்பரமா தேவையில்லாத விஷயங்களை செய்யறதுக்கு மனதை தூண்டிக்கிட்டே இருக்கும் படிப்பை தவிர மற்ற விஷயங்கள் மேல கவனம் செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு எனவே மன கட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமா தேவைப்படும் தகிப்பு தன்மையோட எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி டிராவல் பண்றது சிறப்பு பைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினைந்து வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அனைவருமே கவனமா இருக்கணும் எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலுமே சரி நவம்பர் பதினைந்து வரைக்கும் அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்ல ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வக்ரமா இருக்காரு எனவே இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினைந்து வரைக்கும் கவனமா இருக்கணும் தெரியும் அக்டோபர் எட்டுக்கு மேல கொஞ்சம் அதீத கவனமா இருக்கிறது சிறப்பு ஏன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்ரம் ஆகிறாரு இந்த டைம் பீரியட்ல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நிறைய அலைச்சல் இருக்கலாம் மேலும் தேவையில்லாத விஷயங்களால மன உளைச்சல் ஏற்படலாம் அதிகமான கோபமான மனநிலை சகிப்புத்தன்மையற்ற ஒரு மனநிலை இதெல்லாம் வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு ஓவர் கம் பண்றது சிறப்பு மேலும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஏழாம் இடத்துல ராகு பகவான் சுயஸ்தானத்துல கேது பகவான் இந்த காம்பினேஷன் வச்சு பார்க்கும்போது இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் உணவு முறை வகைகள்ல அதிகமான கவனம் செலுத்துறது அக்கறை செலுத்துறது சிறப்பு உடலுக்கு ஒத்து வராத உணவு வகைகள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும் மேலும் இந்த ஜீரண உறுப்பு சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் மேலும் சிறுநீரகம் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கிறது சிறப்பு அது மட்டும் பெண்கள் இந்த கருப்பை சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பக்ரம் ஆகிற காலகட்டம் அப்படிங்கிறதுனால தொடை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்கலாம் அவை தொடை சார்ந்த விஷயங்களை சற்றே கவனம் காக்குறது சிறப்பு அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல மெயினா கவனமா இருக்க வேண்டியது நம்முடைய முகம் நம்முடைய தலை சார்ந்த விஷயங்களை கவனமா கவனமா இருக்கணும் சுயஸ்தானத்துல கேது பகவானுடைய ஆதிக்கம் அதிகரிக்க போது எனவே இந்த காலகட்டத்துல முகம் சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவை முகத்துல கவனமா இருக்கணும் தலை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் ஒரு சிலருக்கு இந்த கழுத்து தோள்பட்டை சம்பந்தமான இடங்கள்ல ஒரு சில வழிகள் ஏற்பட்டு நீங்கலாம் அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு மேலும் ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இருதயம் சார்ந்த விஷயங்கள் மேல் மார்பு மார்பு சார்ந்த பகுதிகள் இதெல்லாம் சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு அந்த இடங்கள்ல ஏதாச்சும் வழிகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்ன பொறுத்தவரை இன்னைக்கு மெயினா அந்த உணவு சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் ஏன்னா ஏழாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம் கொஞ்சம் பலமா இருக்கு சுயஸ்தானத்துல கேது சஞ்சாரமும் பலமா இருக்கு எனவே முகம் தலை சார்ந்த விஷயங்கள் மேலும் இந்த வயிறு ஜீரண உறுப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது இந்த நேரத்துல கொஞ்சம் ஹெவியான உணவு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் முடிந்த வரைக்கும் லைட்டான உணவா எடுத்துக்கிறது சிறப்பு எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா சேர்த்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு பச்சை காய்கறிகள் கீரை வகைகள் இதெல்லாம் அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமைகள்ல இந்த நான்வெஜ் சாப்பிடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் வியாழக்கிழமை தோறும் விருதம் இருக்கிறது சிறப்பு இதெல்லாம் அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஓரளவுக்கு நியூட்ரல் பண்ணும் ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இப்ப நான் சொன்ன இடத்துல எல்லாம் கிரகங்குடிய சஞ்சாரம் இருக்கு இதுல ஒரு சிலருக்கு ஏதாச்சும் ஒரு சில பாதகமான பலன்களை ஏற்பட்டு நீங்கலாம் எனவே இதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு மற்றபடி இந்த காலக்கட்டத்தில் மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான அக்கறை செலுத்தணும் ஏன்னா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்முடைய மனம் சார்ந்த விஷயங்களாலும் ஏற்படும் அதிகமாக யோசிக்கிறது அதிகமாக டிப்ரெஷனா இருக்கிறது இது சார்ந்த வகையிலும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது வாய்ப்பு வாய்ப்பு எனவே மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான அக்கறை செலுத்தணும் சுயஸ்தானத்தில் கேது போகாடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால அலிங் குரு போகாவுடைய வக்ர பார்வை சுயஸ்தானத்தில் இருக்கு அப்படிங்கிறதுனால அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆகவே எந்த விஷயத்தையும் டீப்பா யோசிக்கலாம் கூடாது அப்படியே மேலோட்டமாக கடந்து போறது சிறப்பு மேலும் காலையில் எந்திரிச்சு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க தினமும் தெய்வ வழிபாடு பண்றது இந்த காலகட்டத்தில் சிறப்பு காலையில் குளிச்சுட்டு தினமும் தெய்வ வழிபாடு பண்ணுங்க மேலும் உடற்பயிற்சி பண்றது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை காலையில் பண்றது உங்களுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி ஏற்படுத்தமோ அந்த விஷயங்களை காலையில் செய்ய வெளியிடுது ஸோ நமக்கு ஒரு மன ஆரோக்கியத்தை சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும் எனவே மன ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் அதிகமான கவனம் இருக்கணும் ஓவரால் அந்த குரு வக்ர பலன்களை பொறுத்தளவில் நான்கு முக்கியமான இடங்கள் கொஞ்சம் வீக் ஆகுது ஆகவே இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் இருக்கணும் மன ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் கோபத்தை குறைச்சிக்கணும் பொருளாதாரம் சார்ந்த வகையில் கொஞ்சம் லிமிட்டாக செயல்படுறது நல்லது மருத்துவம் சார்ந்த வகையில் செலவுகள் ஏற்படுதுன்னா அதை தாராளமாக செய்யுங்க நிச்சயமா உடல் ஆரோக்கிய ரீதியாக நவம்பர் பதினைந்து செய்வதற்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் இந்த விஷயங்கள்ல மட்டும் நம்ம சற்றே கவனம் செலுத்துறது சிறப்பு மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் முடியும் அதுல எதுவும் பெருசா மைனஸ் எல்லாம் நான் எதுவும் பார்க்கல பலன்கள் எதுவும் மைனஸா இருந்தாலுமே அது எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நிச்சயமா நமக்கு ஃபேவரா முடியும் ஏன்னா குரு பகவான் ஒரு இயற்கை சுபர் அவர் பெரிய அளவுல பாதகமான பலன்களை பொதுவா செய்யறது கிடையாது அப்படியே ஆரம்பத்திலே கொஞ்சம் வீக் பண்ற மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் நம்மள கொஞ்சம் பெட்டரான ஒரு சுச்சுவேஷனுக்கு மாத்திடுவார் அதனால அதை நினைச்சு பெருசா வருத்தப்பட வேண்டாம் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டா பெரிய அளவுல பாதகம் இல்லாம அழகா கடந்து வந்துடலாம் எனவே மன பொறுமையோட செயல்படுங்க நிச்சயமா நல்ல மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்த பார்க்கலாம் அதாவது இது நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க அந்த பத்து லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில் ஒரு பொதுவான ஒரு பிடிச்சனை தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இதை தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க நமக்கு நமக்குதாச்சும் ஒரு பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படின்னா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படின்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் மேலோட்டமா வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதுல நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்றோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்தவருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே போகும் ஏன்னா ஒருத்தர் ஒரு ஒரு கால பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு

ரொம்ப மோசமா உள்ளவர்களுக்கு தான் ரொம்ப வீக்கான தசா புக்தி நடக்குது பாதகமான தசா புக்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் கோச்சார பலனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படி ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி மேல் நம்முடைய கிரக நிலைகள் சரியான நிலையில இருந்து கோச்சார பலன்கள் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதே போல இன்னொரு கிளியாரிட்டி என்னன்னாக்கா நம்முடைய ஜாதகத்துல வீக்கான தசா புக்தி நடந்து கோச்சார பலன்கள் ரொம்ப பாசிட்டிவா வருதுனாலும் அதனாலயும் பிரயோஜனம் கிடையாது பொதுவா கோச்சார பலனால பெரிய லுவலான சேஞ்சஸ் மனித வாழ்க்கையில ஏற்படுத்த முடியாது நம்முடைய தசா புக்தி மேலும் நம்மளுடைய கிரக நிலைகள் தான் மேஜரான ரோலை ப்ளே பண்ணும் இந்த கோச்சார பலன்கள் ஜஸ்ட் ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் தான் நம்ம லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால அந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிட ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிட ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கற பட்சத்துல இந்த பலன்கள் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்ப யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்திராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை இது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்திராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்திராலஜர் யாரோ அவங்கள சூஸ் பண்ணி அவங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க இப்ப நீங்க ஒரு ஆஸ்திராலஜர்ல ஃபாலோ பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசம் அவங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணும் அவங்க சொல்ற பலன்கள்லாம் நீங்க பாத்துக்கிட்டே இருக்கணும் குறிப்பாக அந்த கோச்சார பலன்களை பொறுத்த பொறுத்தளவுல அட்லீஸ்ட் நீங்க மூணு மாசம் ஃபாலோ பண்ணாதான் ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு கிரியேட் ஆகும் நம்மள குழப்பறதுக்குனே நிறைய விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாஸ்ல பரவிக்கிட்டே இருக்கு ஆகவே நீங்க ரொம்ப தெளிவா இருந்துக்கணும் ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த சேனல் கூட ஒரு மூணு மாசம் நீங்க டிராவல் பண்ணுங்க ஒரே நேரத்துல பத்து பதினஞ்சு சேனல்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்து குழப்ப

டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கறேன் அப்படி இல்லனாக்கா நம்மளுடைய சேனல்ல அவேலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி பிரெ딕ஷன் சொல்லிட்டே இருக்கும் சோ அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களை நீங்க பொறுத்தி பாருங்க அதுலயே உங்களுக்கு ஒரு வகையில கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேல நம்மளுடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடைலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் சோ இந்த கேட்டகரியில டீடைலா एक्सप्लेन பண்ணி சொல்லிட்டு வரோம் சோ அந்த வீடியோ பதிவுலாம் நம்மளுடைய சேனல்ல அவேலபிளா இருக்கு ஒரு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி லிமிட் டைம் சோ பி கூட ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி